வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க நடவு முறை, மக்காச்சோள நடவு முறை எப்படி பண்ணால் சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போங்க. இது மக்காச்சோளத்துக்கு தான் மெயினாக சொல்கிறேங்க. எல்லா வெள்ளாமைக்கும் இப்படி பண்ணால் நல்லா தான் இருக்குங்க. நம்மளோட அனுபவ முறையில் இதை சொல்கிறேங்க. ஒரு சில பேர்த்துக்கு இது மாறுபட்டு கூட வரலாம். இந்த முறையில் நம்ம நடவு முறை, உழவு முறை, மற்ற முறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா ஓரளவுக்கு ஈடு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. வாங்க, அந்த நடவு முறை எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், காட்டை எப்படி பதப்படுத்தினா நல்லாயிருக்கும், எப்போ மருந்தடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்ப்போங்க. எந்த வெள்ளாமைக்கும் உழவு முறை ரொம்ப முதன்மையானதுங்க. 7 கலப்பையிலையோ 5 கலப்பையிலையோ 2 ஓட்டு நல்லா மண் பொங்கி வர்ற அளவுக்கு உழவு ஓட்டணுங்க. உழவு ஓட்டி ஒரு வாரம் அல்லது 10 நாளைக்கு காய விட்டால் சிறப்பாக இருக்குங்க. பூடுகள், அருகு, கோரை, பசிலி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போயிருங்க. திருப்பி முளைப்பு திறன் வராதுங்க. அது இல்லாமல் ஈரக்காட்டில் நம்ம அந்த 2 உழவு ஓட்டி வச்சுருந்தோம்னா திருப்பி விதைகள் முளைச்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அந்த முளைப்பு திறன் வர்றதுக்கே 5 நாள் அல்லது 7 நாள் ஆயிரும். அதுக்கு பின்னாடி நம்ம 2 உழவு ஓட்டி நடவு முறை செஞ்சால் அருமையாக இருக்குங்க. மண் நல்லா பொங்கி வருங்க. அந்த மண் வந்து பொங்கி வந்தால் தான் அந்த வெள்ளாமை நல்லா வருங்க. மண் வந்து இறுக்கமாக இருந்துச்சுன்னா வெள்ளாமை சரியாக இருக்காதுங்க. வேர் வந்து நல்லா ஓடாதுங்க. மண் பொழு பொழுன்னு இருந்தால் தான் எந்த நடவு செஞ்சாலும் வேர் வந்து நல்லா மண்ணுக்குள்ளே இறங்கி போகுங்க. நம்ம உழவு தெளிவாக போடலைன்னா அந்த வேர் இறக்கம் வந்து அதிகமாக இறங்காதுங்க. மேலாக நின்றுக்கிற அதோட வளர்ச்சியை பாதிக்குங்க. மழை காலங்களில் அல்லது காற்று அடிக்கும்போது அது சாயறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. 2 ஓட்டு ஓட்டும் போதே இதெல்லாம் சரியாயிருங்க. அப்புறம் 2 ஓட்டு ஓட்டி 5 கலப்பையிலோ 7 கலப்பையிலோ உழவு ஓட்டி நீங்கள் நடவு முறை செஞ்சீங்கன்னா அந்த வெள்ளாமை வந்து நல்லா வருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி, பெருவூட்டச்சத்துக்கள்லாம் அந்த உழவுலேயே ஓரளவுக்கு நல்லா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குங்க. எந்த ஒரு வெள்ளாமைக்கும் ஒரு 4 ஓட்டு ஓட்டினோம்னா காடே நல்ல பதமாக இருக்குங்க. ரெண்டாவது உழவு ஓட்டும் போதுங்க, ஃபஸ்ட்டு 2 உழவு ஓட்டிட்டு ரெண்டாவது 2 உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் காட்டோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அடி உரம் கொடுத்தா நல்லா இருக்குங்க. உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டா சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா அந்த உரம் வந்து மண்ணோட காட்டில் சேர்றதுக்கே 10-15 நாளைக்கு மேலே ஆயிருங்க அடி உரம். அதனால் உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம்னா நல்லா இருக்குங்க. உழவு ஓட்டுனதுக்கு பின்னாடி நம்ம உரம் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அடி உரம் வந்து காட்டோட தன்மையை பொறுத்து அடி உரம் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க. அது உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடியே செஞ்சால் சிறப்பாக இருக்குங்க. அடி உரம் எதுக்கு நம்ம மெயினாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிரோட வளர்ச்சிக்குங்க. அந்த வெள்ளாமையோட வளர்ச்சி நல்லா இருக்கணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கத்தான் அடி உரம் மெயினாக கொடுக்கணுங்க. இது வந்து காட்டோட தன்மையை பொறுத்து கொடுத்தா சிறப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு காட்டுக்கு தேவையில்லை, ஒரு சில காட்டுக்கு கொடுத்தா வெள்ளாமை நல்லா வருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பட்டம் எப்போ நல்லா இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஆடி பட்டம் சிறந்ததாக இருக்குங்க, ஆவணி பட்டம் சிறந்ததாக இருக்குங்க. புரட்டாசி கடைசிக்குள்ளே போட்டுட்டா நல்லா இருக்குங்க. இது மழை காலத்திலேயே வரக்கூடிய தன்மை இந்த மக்காச்சோளத்துக்கு உண்டுங்க. ஆடி, ஆவணி, புரட்டாசிங்க. ஐப்பசி பிறந்து நீங்கள் வெள்ளாமை வச்சிங்கன்னா நம்ம தண்ணி கட்டுற முறைக்கு தான் சிறப்பாக இருக்குங்க. மானாவாரியாக போட்டால் இந்த 3 மாதங்களில் போட்டால் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி சித்திரை பட்டத்துலேயும் நம்ம போடலாங்க. ஆனால் அதுக்கு தண்ணி தேவைங்க. முழுமையாக நம்ம மழையிலேயே எடுத்துறணும் அப்படிங்கிற நம்பிக்கை வச்சோம்னா அது ஆகாதுங்க. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம தண்ணி கட்டினா தான் சிறப்பாக இருக்குங்க. அடுத்து பாத்தி முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்தி முறை 7 கலப்பையிலையும் நம்ம உழவுலேயே போட்டுக்கலாங்க, அல்லது 5 கலப்பையிலையும் போடலாம். அல்லது பாத்தி முறை ஆள் விட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாங்க. எப்படி வேணாலும் நடவு முறை செஞ்சுக்கலாம். அதீத இடைவெளி இருந்தால் தான் ஒரு பயிர் வளர்ச்சிக்கு நல்லதுங்க. 5 கலப்பை முதன்மையாக நல்லா இருக்குங்க. ஒரு தரமாக வர்றதுக்கு 7 கலப்பையிலையும் போடலாங்க, ஒன்றும் தவறு இல்லைங்க. மானாவாரியாக போடுறதுக்கும் நல்லா இருக்குங்க. தண்ணி கட்டுற முறையில் செஞ்சாலும் இது நல்லா இருக்குங்க. மக்காச்சோளத்துக்கு பட்டம் அப்படிங்கிறதும் இல்லைங்க. நான் சொன்னேன் பட்டம் முறை அப்படின்னு. நம்ம தண்ணி கட்டுற முறைப்படி வச்சுக்கிட்டா மக்காச்சோளத்துக்கு பட்டங்கிறதே இல்லைங்க. உழவு முறை, பாத்தி முறை எல்லாம் தெளிவாக போட்டுட்டுங்க. நம்ம நடவு முறை அடுத்து எப்படி பண்ணால் சிறப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு 1.5 அடிக்கு மேலே ஒரு விதை நடவு செஞ்சோம்னா நல்லா இருக்குங்க. அங்கிட்டு இங்கிட்டும் 1.5 அடி கேப் இருந்துச்சுன்னா சிறப்பாக இருக்குங்க. மானாவாரியாக நடவு செய்யும்போது மழை பெஞ்ச அடுத்த நாள் நட்டால் சிறப்பாக இருக்குங்க. தண்ணி கட்டுற முறைனா நம்ம நடவு செஞ்சுட்டு தண்ணி கட்டலாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் மேக்சிமம் மழை காலத்தில் நடும்போது நம்ம முன்கூட்டியே உழவெல்லாம் ஓட்டி வச்சுருவோங்க. மழை பேஞ்சவொடனே நடணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு சில நேரங்களில் 10 நாள் 15 நாள் கூட உழவு ஓட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில களைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நடவு செஞ்சுட்டு ஒரு நாளில் அல்லது 2 நாளில் களையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து ஏகத்துக்கு ஒன்று அடித்து விட்டால் நல்லா இருக்குங்க. உடனே நடவு நட்டுட்டால் அது தேவையில்லைங்க. 10 நாள் 15 நாள் காடு சும்மா இருந்து அப்புறம் நடவு நட்டால் அந்த களையை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மைக்கு உண்டான மருந்து ஒரு நாள் அல்லது ரெண்டாவது நாளில் தெளிச்சிட்டா நல்லா இருக்குங்க. அதுக்கு மேலே தெளிக்கக்கூடாதுங்க. அதுக்கு மேலே மருந்து அந்த மருந்தை தெளித்தோம்னா மக்காச்சோளம் முளைப்பு திறன் வந்துடுங்க. அதுவும் சேர காயறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எப்பயுமே முதல் நாள் அடிச்சிட்டா நடவு நட்டு அன்னைக்கு அல்லது அடுத்த நாள் அடித்தா தான் சிறப்புங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து ஒரு அடி அல்லது 1.5 அடி வரும்போது களை எடுக்கலாங்க. முதல் உரம் வைக்கலாங்க. களை எடுக்க முடியலைன்னா மக்காச்சோளத்துக்குன்னு முதன்மையான களையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து இருக்குங்க. அது சிறந்த முறையில் இருக்கிறத பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்து தெளிச்சிக்கலாம். அல்லது பூடுகளுக்கு மட்டும் அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாங்க. அந்த நேரத்திலேயே நம்ம முதல் உரம் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாங்க. அல்லது வளர்ச்சிக்காக மட்டும் நம்ம உரம் மட்டும் வச்சுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டோட தன்மை, பயிரோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த நேரத்தில் முடிவெடுக்க வேண்டிய விஷயங்க. ஒரு பயிருக்கு முதன்மையாக தலைச்சத்து வேணுங்க, மணி சத்து வேணுங்க, சாம்பல் சத்து வேணுங்க. இந்த தலைச்சத்து அப்படிங்கிறது பயிரோட வளர்ச்சிக்காகங்க. சாம்பல் சத்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுறதுக்காக, பயிரோட ஆரோக்கியம் குறைபாடு எதுவும் வராத அளவுக்கு வச்சுக்கிறதுக்காக, வறட்சியை தாங்கக்கூடிய விஷயமும் இந்த சாம்பல் சத்தில் இருக்குங்க. மணி சத்துங்கிறது அந்த மக்காச்சோளத்தோட மணிகள் அதிகமாக கிடைக்கணுங்க. அது இல்லாமல் கலர் நல்லா வரணுங்கிறதுக்காக இதுலேயும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதுங்க. ஆரோக்கிய குறைபாடு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மணி சத்தில் இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு பயிருக்கு தேவையான சமச்சீர் உரங்க. இதெல்லாம் பெருவூட்ட சத்து அப்படின்னு சொல்கிறதுங்க. அது இல்லாமல் நுண்ணூட்ட சத்து குறைபாடும் பயிர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதையும் நம்ம கருத்தில் எடுத்து அது என்ன குறை அப்படின்னு அந்த பயிரோட வளர்ச்சி அதை கண்ணில் பார்க்கும்போது தான் தெரியுங்க. அதை நம்ம அதுக்கேற்ற மாதிரி நுண்ணூட்ட சத்துக்களை ஒரு சில நேரங்களில் சேர்த்து கொடுக்குற மாதிரி வருங்க. இதெல்லாம் பயிரோட வளர்ச்சியை பொறுத்து செய்ய வேண்டிய ஒரு முதன்மையான வேலைங்க. தலைச்சத்தை கொடுக்கறது யூரியாங்க, மணி சத்தை கொடுக்கறது பொட்டாசுங்க, சாம்பல் சத்தை கொடுக்கறது பாஸ்பேட்டுங்க. ஒரு சில பேர் ஒரே உரத்தோடு முடிச்சிருவாங்க. ஒரு சில பேர் ஃபஸ்ட்டு தடவை யூரியா வச்சு ரெண்டாவது தடவை சமச்சீர் உரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில பேர் ஒரே உரத்தோட முடிச்சிருவாங்க. அந்த ஒரே உரத்தோட முடிக்கிறதுக்கு எப்படின்னா பயிர் வந்து முழங்கால் பயிர் வந்தால் நல்லா இருக்குங்க. அந்த நேரத்தில் அதை கொடுத்தா சிறப்பாக இருக்குங்க. இதுதான் உரம் வைக்கிற முறைங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த மக்காச்சோளத்துக்கு புழு மருந்து அடிக்கிற முறைங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு மருந்தோடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் 2 மருந்து தெளிக்கிற மாதிரியும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அது அடித்தாகணும். ஏன்னா அந்த குருத்தை வந்து வளர்ச்சியை தடுக்கக்கூடிய தன்மை அந்த புழுவுக்கு இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மருந்துனாச்சும் புழு மருந்து ஓட்டினா தான் சிறப்பாக இருக்குங்க. புழு மருந்து முன்காலத்துலலாம் இல்லைங்க. மக்காச்சோளத்துக்கு ஒன்றுக்கு தான் மருந்தே அடிக்காமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ தற்காலிகமாக சில காலங்களாக பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கிற சூழ்நிலை வந்துருச்சுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 2 மருந்து ஓட்டுற மாதிரிலாம் வந்துருச்சுங்க. புழு மருந்து மக்காச்சோளத்துக்கு மெயினாக ஓட்டி ஆகணுங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடித்தாலும் நம்ம தொடர்ந்து அதுக்கு தண்ணி கட்டணுங்க. அல்லது மானாவாரியாக போட்டால் நல்லா மழை பெய்யணுங்க. இதெல்லாம் முறையாக ஒரு 90 நாளைக்கு இந்த மழையும் தண்ணியும் இருந்தால் தாங்க நம்ம வந்து அந்த பயிரை வந்து முழுமையாக எடுக்க முடியும். அங்கிட்டு ஒரு மாதம் அதை காய விட்டு நம்ம அறுவடை செஞ்சு மகசூல் எடுத்துக்கலாங்க. இந்த இதில் ஏதோ ஒரு குறைபாடு வந்துச்சுன்னா அந்த மகசூலை வந்து நம்ம முழுமையாக எடுக்க முடியாத சூழ்நிலை வந்துருங்க. அதனால் எல்லாம் சரியாக செஞ்சால் தான் ஒரு முறையான வருமானத்தை நம்ம எடுக்க முடியுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய அனுபவ முறையில் சொல்லியிருக்கேங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.